எப்பா இந்த சண்டே எப்படா வரும்னு இருந்துச்சு. ஒரே ஆஃபீஸ் ஆஃபீஸ் ஆஃபீஸ். நான் எல்லாம் என்ன ஆஃபீஸ் போறவளா? நல்லா காலையில 10 மணிக்கு எந்திரிச்சோமா, நல்லா வயிறு நிறைய கொட்டிக்கிட்டோமா, கொஞ்ச நேரம் டிவியை பார்த்தோமா, மறுபடியும் படுத்து தூங்கினோமா. இப்படி போய்கிட்டு இருந்த வாழ்க்கை இப்போ எப்படி போகுது? முத போய் அன்னிஸ் எல்லாம் வேற பார்க்கணும். அவங்கெல்லாம் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்மா. வணக்கம்லாம் இருக்கட்டும். என்ன இந்த சென்டர்ல இருந்து ஒழுங்கா பணம் வசூலாக மாட்டேங்குது? என்ன எல்லாரும் சரியா கட்டுறது இல்லையா?
சார் அதெல்லாம் கட்டிடுவோம் சார். இந்த மாதம் மட்டும்தான் சார் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
என்ன மேடம் எல்லாரும் கட்டிடுவேன்றாங்க, என்ன?
சார் அதெல்லாம் யாரும் ஒழுங்காக கட்டுறதில்ல சார். இந்தோ நோட்டை பாருங்க, எல்லார் பேர்ல எவ்வளோ காசு பெண்டிங் இருக்குன்னு.
பாத்திமா யாருமா?
நான் தான் சார்.
ஏமா 3 மாசமா நீ குழு காசு கொடுக்கவே இல்லையே, என்னம்மா அதெல்லாம்?
சார் என் மாமியாருக்கு ரொம்ப முடியலை சார், அதனால தான் ஆஸ்பத்திரி வீடுமா அலைஞ்சோம். காசு கட்ட முடியாமல் போயிடுச்சு சார். 2 நாள் டைம் கொடுங்க சார், கட்டிடுறேன்.
ஐயய்ய, அப்பெல்லாம் குழுல சொல்ல முடியாதுமா. கரெக்டா அப்பப்ப கட்டியிருக்கணும். ஏற்கனவே நீங்க 3 மாசம் கட்டாம இருந்தது தப்பு. அதுக்கு தான் என்னை அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. நீங்க எல்லாரும் காசை கொடுங்க, வாங்கிட்டு போகணும். சீக்கிரம் போய் அரை மணி நேரம் இங்கதான் இருப்பேன். சீக்கிரம் போய் காசு ஏற்பாடு பண்ணிட்டு வாங்க போங்க.
ஐயா சார் அப்படிலாம் அனுப்பிச்சு விட்றாதீங்க. அரை மணி நேரமா? 6 நாள் ஆனாலும் வரமாட்டாங்க. இவங்களை பிடிச்சி கூட்டியாரப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். இங்கே நிற்க வச்சு காசை வாங்குங்க சார். சார் 2 நாள் பொறுத்துங்க சார், எப்படியாவது காசை கட்டிடுறேன். இப்போ திடுதுப்புன்னு வந்து கேட்டால் நான் எங்கேருந்து கொடுக்கறது?
இது என்னம்மா உங்களோட? இருங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அடுத்தவங்க எல்லாம் பார்த்துட்டு வரேன். முத்து யாருமா?
நான் தான் சார்.
என்னம்மா குழு ஆரம்பிச்சதுக்கே ஒரு மாசம் தான் கட்டியிருக்க, அதுக்கப்புறம் கட்டவே இல்லை. இப்ப கேட்டதுக்கு ஃபுல்லா கட்டிட்டே ஒரு மாசம் தான் பெண்டிங் இருக்குன்னு சொன்ன. ஐயோ என்னம்மா ஏன் அழுகுறீங்க?
சார் எனக்கு 3 பொம்பளை பிள்ளைங்க சார். எங்க வீட்டுக்கார் முடியாம படுத்த படுக்கையில் இருக்காரு சார். நான் அந்த பால் பாக்கெட் போட்டுதான் சார் எல்லாம் எங்க குடும்பத்தையே காப்பாத்துறேன். என்னால காசு கட்ட முடியல சார். எனக்கும் ஒரு வாரம் டைம் கொடுங்க சார், எப்படியாவது பார்த்து பெரட்டி கட்டுறேன். அதுவும் ஃபுல்லாலாம் கட்ட முடியாது சார், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் கட்ட முடியும்.
என்னது ஒரு வாரம் டைம் வேணும், அது ஃபுல்லா கட்ட முடியாதா? என்ன மேடம் என்ன இதெல்லாம்?
ஆமாம் சார், இப்படிதான் சார் என்னகிட்டே மாதம் மாதம் சொல்கிறாங்க. என்னைய பார்த்தாவே அழுகுறாங்க சார்.
அழுகுறாங்களா? ஜோதி யாருமா?
நான் தான் சார்.
என்னம்மா 2 மாசமா உங்க பணம் வரல, என்னாச்சு?
சார் அதெல்லாம் நான் கரெக்டாக கட்டக்கூடியவதான். எனக்கு கீதா வட்டிக்கு பணம் தரணும், அதான் அதில் கழிச்சுக்கிற சொல்லிட்டேன் சார்.
ஏமா நீங்க அவங்களுக்கு வட்டிக்கு பணம் தரல இங்க பேசக்கூடாது. நீங்க வாங்கியிருக்க காசுக்கு காசை கொடுத்துடணும். அதெல்லாம் உங்க பிரச்சனைமா, அதெல்லாம் இங்க கொண்டு வரக்கூடாது.
சார் அப்ப அவள்கிட்ட அவ எனக்கு 2 மாசம் வட்டி தரவே இல்லை, அதை கேட்டு வாங்கி தாங்க, உங்களுக்கு நான் தந்துடுறேன்.
என்னது, உங்களுக்கு வட்டி பணத்தை நான் வாங்கி தரவா? ஏமா இதுக்கான சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்க உங்க வட்டி பணத்தை நான் வாங்கி தர்றதுக்கு? குழு காசு எங்கம்மான்னு கேட்டா என்னம்மா சொல்றீங்க?
சார் இங்க பாருங்க, ஒரே பேச்சு தான். அவ எனக்கு 2 மாசம் வட்டி காசு தரல, அதை தந்தா உங்களுக்கு கட்டி விடுறேன், இல்லைன்னா காசு இல்ல.
என்ன மேடம் இதெல்லாம்?
சார் அது வந்து அது
உங்க பிரச்சனை அப்புறமா வச்சுக்கோங்க. காசு என்னாச்சுன்னு கேட்டு சொல்லுங்க மேடம். அந்த மேடம் என்ன இப்படி சொல்லிட்டு இருக்காங்க?
சார் நானும் சொல்லிட்டேன் சார், ஆனால் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க சார்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. சாந்தி யாருமா?
நான் தான் சார்.
உங்களுக்கு என்னமாச்சு? ஏன் குழு காசு கட்டல? குழு காசு வாங்க வேண்டியது, அப்புறம் ஆளாளுக்கு ஒவ்வொரு காரணம் சொல்லிட்டு நிக்கிறீங்க. காசு என்னமாச்சு?
என்ன சார் குரலை ஒசத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? சவுண்ட் ரொம்ப வேகமா வருதே. இப்போ என்ன 2 மாசம் தானே கட்டல, அதுக்கு என்னமோ பெரிய குத்தம் சின்ன நிக்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கட்டுவோம் சார்.
என்னம்மா நான் குரல வச்சுட்டு பேசுறேன்றீங்க, காசு வாங்கிட்டு கொடுக்காம இருந்துட்டு இவ்வளவு பேச்சு பேசுறீங்க.
சார் நான் கொண்டுட்டு ஓடியா போறேன். இதே ஊர்லயே தான் சார் 15 வருஷமா இருக்கேன். அதெல்லாம் கீதா கண்ணி நல்லா தெரியும். அதெல்லாம் கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
கொடுத்துருவோம்னா எப்ப?
அதெல்லாம் கொடுப்போம் சார். ஐயோ இந்த ஆள் வேறு நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறானே, என்ன ஆக போதோ தெரியலையே.
லதா யாருமா?
நான் தான் சார்.
காசு என்னமாச்சு?
சார் அதெல்லாம் கட்ட முடியாது. இவளுக்கு நான் எதுக்கு காசு கட்டணும்? இவளுக்கு எனக்கும் பெரிய சண்டை, அதனால இவளுக்கெல்லாம் காசெல்லாம் கட்ட முடியாது சார்.
என்னது சண்டையா? அதுக்கேம்மா நீ காசு கட்டாம இருக்கீங்க?
ஆமா சார், எனக்கு அவளுக்கு ரோட்ல பயங்கரமான சண்டை. தலைமுடியெல்லாம் போட்டு போட்டு பிச்சு எடுத்து 2 பேரும் கட்டி உருண்டுட்டோம். அதனாலதான் இவளுக்கெல்லாம் காசெல்லாம் கட்ட முடியாது சார். நான் எதுக்கு சார் இவளுக்கு காசு கட்டணும்?
ஏமா என்னம்மா சொல்றீங்க? இவங்க கையில இருந்து உங்களுக்கு காசு கொடுத்தாங்க, இங்க பேங்க்ல இருந்து காசு கொடுத்துருக்குமா? நீங்க பேங்க்குக்கு தான் கட்டணும். இவங்க காசு ஒண்ணும் இல்ல. உங்க இவங்களுக்கும் இவங்களுக்கும் நான் சண்டே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் என்னதுமா?
சார் அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த மூஞ்ச முழிக்கிறதே எனக்கு பாவம். இவள்கிட்ட அது ஏன் காசு வேற கொடுக்கணுமா? அதெல்லாம் கொடுக்க முடியாது சார்.
ஏமா இனிமேலாம் உங்கள்ட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. உங்க நாமினி உங்க வீட்டுக்காரங்களா கூப்பிடுங்கம்மா. அவங்கள வச்சுதான் பேசி காசை வாங்கணும் போல. நீங்களா தரமான்னு தெரியல.
ஐயோ
என்னம்மா என்னாச்சு? என்ன எல்லாரும் ஒரு ஐயோ ஐயோன்னு சொல்றீங்களே, என்ன
சார் நான் மகளிர்ல இருக்கிறதே எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாது சார். மகளிர் குழுவில் இருக்கேன்னு தெரிஞ்சது என்னை அவ்வளோதான் கொண்டே விடுவார் சார். ஆமாம் சார், நீங்கள் என்ன வந்து கலகம் எழுதி விட்டுக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் காசு கட்டலாம் தர மாட்டார். அவருக்கு நாங்கள் வாங்கினதே தெரியாது.
என்னம்மா சொல்றீங்க?
என்ன சார் இது மகளிர் குழு தானே, அதுக்கு எதுக்கு வீட்டுக்காரங்கள்கிட்ட போய் கேட்குறீங்க? அதனால தான் நாங்களாம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லாம தான் காசு வாங்கியிருக்கோம். மகளிர் குழு தானே இது, அதுக்கு எதுக்கு ஆம்பளைங்கெல்லாம் கூப்பிடுறீங்க?
மேடம் என்னதெல்லாம் என்ன சொல்றாங்க எல்லாரும்?
என்ன ஒரே பொம்பளைங்க கூட்டமா இருக்கு, நடுவில் ஒரு ஆள் நிக்கிறான், என்ன நடக்குது? மஞ்ச முடி வேற நிக்கிறா, என்னன்னு தெரியலையே. நம்மளும் போய் ஒரு அட்டண்டன்ஸை போடுவோம், என்னன்னு பார்ப்போம். என்ன பாத்திமா, இங்க என்ன ஒரே கூட்டமா இருக்கு, யார் இருந்தாலு?
வா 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 பெரிய பொண்ணு.
நீ யார்? டேய் பெரிய பொண்ணு, நீ என்ன இங்க? இது எங்க ஊர் தான்டா, நீ என்ன பண்ற இங்க? அதை ஏன் கேக்குற பெரிய பொண்ணு, நான் இங்க பணம் வசூல் பண்றதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன் மகளிர் குழுல. இங்க நிறைய பேர் பணமே சரியா கட்டலைன்னாங்க, அதுக்கு தான் இங்க வந்தா ஆள் ஆளுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க பெரிய பொண்ணு. என்னது பணம் வசூல் பண்ற வேலை பாக்குறியா? ஏண்டா? ஆமா பெரிய பொண்ணு.
பெரிய பொண்ணு நீங்க என்ன பண்ற?
அண்ணி வாங்க வாங்க, உங்களை தான் பார்க்க வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தேன். இங்க ஒரே கூட்டமா இருந்துச்சு, அதான் என்னன்னு இறங்கி பார்த்துட்டு இருக்கேன். நீங்களாம் என்ன? ஏ உமா, எப்படி இருக்க?
ம் ம் நல்லா இருக்கும் மேடம். ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க ஆஃபீஸில். எங்கெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியுமா? அதானே, ஒருத்தி உருப்பற்ற கூடாதே, உடனே வந்துருவா.
சரி சரி விடு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் அர்ஜுன் பிக்கப் ஆக வரல போவேன். அதுக்கப்புறமா யார் ஆஃபீஸ்லாம் போய்கிட்டு இருக்குது. அதனாலதான் இன்னைக்கு சண்டே லீவ்ல அதான் உங்களெல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என்ன ஊதா பேசாம கம்மன் இருக்கீங்க?
ஏய், உன்னை ஊதான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேல.
பெரிய பொண்ணு ஒரு நிமிஷம் சொல்லுடா, இவங்கெல்லாம் யாரு?
சார் அவங்களும் நம்ம கூட தான் இருக்காங்க சார். அவங்க பேரும் இருக்கும் பாருங்க.
இவ்வளவு பேத்துக்காம லோன் வாங்கி கொடுத்தீங்க, ஒருத்த கூடயா கரெக்டா கட்டவே இல்லை, என்னம்மா அதெல்லாம்?
என்னது கரெக்டா கட்டலையா? என்ன சொல்றீங்க சார்? ஐயோ சார் சார்
என்னம்மா
சார், இந்த 4 பேரும் தான் சார் கரெக்டாக கட்டிடுவாங்க சார். இப்போ கூட பணம் தான் கொண்டுட்டு வந்திருப்பாங்க. இதுவெல்லாம் உங்களுக்கு எந்த பெண்டிங்கும் இல்லை
அதை முதையே சொல்லி தொலைக்க வேண்டியதானம்மா. அந்த பொம்பளைங்க மூஞ்சியெல்லாம் பாரு, விட்டா என்னை அடிச்சிருங்க போல. ஏம்மா இப்படி பண்ற? சாரி மேடம், நானும் இவங்களை போல நீங்களும் கட்டளையோன்னு நினைச்சுக்கிட்டேன். உங்க பேரெல்லாம் என்ன மேடம் சொல்லுங்க?
சார். என்னோட பேர் உமா. இதில் 4 பேருக்கான காசும் இருக்கு. உமா, லக்ஷ்மி, வசந்தி, பத்ரகாளி, 4 பேர்த்துக்கான காசும் இருக்கு சார். இந்தாங்க பிடிங்க.
அப்படியா, thank you ma'am. ஏம்மா உங்களோட தானே இவங்கெல்லாம் இருக்காங்க, இவங்கெல்லாம் காசை கட்டிட்டாங்களே, நீங்கெல்லாம் என்னம்மா சொல்லுங்க? இல்லைன்னா மேனேஜர் தான் ஃபோன் பண்ணி வர சொல்லணும்.
சார் இங்கே பாருங்க, மேனேஜர் வந்தாலும் சரி யார் வந்தாலும் சரி, எனக்கு அவ வட்டி காசு தரணும். அதை வாங்கி இந்த காசை கழிச்சுக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். எனக்கு வீட்டில் 1000 சோழி கிடக்கு, நான் கிளம்புறேன்.
நீங்களா யாருடா?
ஆமா சார், நானும் தான். இவளுக்கெல்லாம் நான்லாம் காசை கொடுக்க முடியாது. இவளுக்கு எனக்கும் சண்டை. நீங்க என்னனாலும் பண்ணிக்கோங்க இவளை, எனக்கு தேவையில்லை. எனக்கு என்ன தேவை வந்துச்சு? அதெல்லாம் காசுலாம் தர முடியாது சார்.
ஐ அம் பாவம்.
என்னடா?
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
சார் சார் ஓடிருங்க ஓடிருங்க சார், ஓடுங்க சார், ஓடுங்க, ஆபத்து.
ஏம்மா யாரும்மா நீ? என்னம்மா?
சார் இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்லை சார், ஓடிருங்க.
நான் ஏம்மா போகணும்? யாரும்மா நீ?
சார் நானும் இந்த குழுவில் ஒரு ஆள் தான் சார். என் பேர் வந்து மணிமேகலை. நான் குழு கட்டுறதுக்கு எங்கள் அண்ணன்ட்ட போய் காசு கேட்டேனா, எங்கள் அண்ணன் என்னை அடிக்க வந்தான். இல்லை ஒரு ஆள் வந்து உட்காந்துருக்காரா காசு கேட்கறேன், எவன் உன்ட்ட காசு கேட்கறேன்னு அருவா எடுத்து உங்களை வெட்ட வரேன் சார், ஓடுங்க ஓடுங்க.
என்னது?
சார் பேசிக்கிட்டு தான் நேரம் இல்லை சார். இப்பதான் ரெண்டு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன். உங்களையும் கொன்றுவேன் சார், ஓடுங்க ஓடுங்க, பக்கத்துல வந்துட்டேன் சார்.
இரு, உன்னைய நான் அப்புறமா வச்சுக்கிறேன். டே டே நில்றா. டே கணேசு.
ஏய் பெரிய பொண்ணு, என்ன நக்கலா?
ஏய் என்ன?
ஏம்மா பெரிய பொண்ணு கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. என்ன கீதா, என்ன கத்திக்கிட்டு இருக்க? என்ன எல்லாரும் கிண்டல் பண்ணி சிரிக்கிறீங்க? என்ன என்னை பார்க்கல உங்களுக்கு எப்படி இருக்கு? ஆமா, உனக்கு கமிஷன் காசு வரணுன்றக்காக ஊர்ல இருக்க 50 பொம்பளையிலையும் கூப்பிட்டு லோனை வாங்கி கொடுத்த. இப்போ உட்காந்து குத்துது குழையுதுன்ற. அதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்? எங்க கிட்ட வந்து முறைச்சிக்கிட்டு நிக்கிற? 500 ரூபாய்க்கு ஆசைப்பட்டுக்கிட்டு 50 பேருக்கு லோனை வாங்கி கொடுத்தீல, அனுபவி. யார் நல்லா கட்டுறா நல்லா கட்ட மாட்டாங்கன்னு உனக்கு என்ன தெரியாது? 500 ரூபாய்க்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இப்ப நிக்குது. போம்மா அங்கிட்டு. ஏய் வாங்க போவோம், நமக்கு இங்க என்ன வேலை? காசு கட்டிட்டோம்ல, வாங்க போவோம். என்ன கீதா, என்னை பத்தி உனக்கு தெரியாது? நான் என்ன காசு கொடுக்க மாட்டேன்? இப்படிலாம் ஒரு ஆம்பளை குட்டியாந்து வச்சுக்கிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்க. இங்க பாருங்க சாந்தி, அமைதியா இருக்கேன்னு பாக்குறீங்களா? பேசாட்டியே போயிருங்க. இதோ போகுதே ஒரு குரூப்பு, அது சொன்ன மாதிரி நல்லவங்க கெட்டவங்க யாருன்னு தெரியாம நான் பாட்டுக்கு வளைச்சு பிடிச்சி காசு வாங்கி கொடுத்துட்டு உட்காந்துருக்கேன் பாருங்க. அதனால நீங்க இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க. நீ எல்லாம் எனக்கு கமிஷன் காசே கொடுக்கல. காசு வாங்கும்போது என்ன பேச்சு பேசின, இப்போ மூஞ்சிய பாரு எப்படி வச்சுக்கிட்டு என்ன பேசுற. உனக்கு காசு வாங்கி கொடுத்தேன் பாரு, எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். என்னையெல்லாம் பிஞ்சு செருப்பை கொண்டே அடிச்சாலும் எனக்கு புத்தி வராது. ஏய் என்ன வாய் ரொம்ப ஓவரா பேசுற? மரியாதையா போயிரு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அவ எனக்கு என்னைக்கு வட்டி காசு கொடுக்குறாளோ அன்னைக்கு தான் அவளுக்கு காசு. எப்பே வந்தாலும் நான் பார்க்க தயாராக தான் இருக்கேன். நானும் தான். இவளுக்கு எதுக்கு நான் காசு கொடுக்கணும்? அன்னைக்கு என்னை எப்படி அசிங்கப்படுத்தி விட்டான்னு தெரியுமா? அதனால அவங்க அப்பனே வந்தாலும் சரி, எப்பே வந்தாலும் காசு கொடுக்க முடியாது. அவ தெரிஞ்சதை பாத்துக்கிறட்டும். வா போவான்.
ஹலோ.
Good morning.
Morning. என்ன மேடம், காலையிலே ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
ஏன் பண்ணக்கூடாதா?
ஓ, பண்ணலாமே. மேடம்க்கு இல்லாததா? இல்லை, 24 மணி நேரமும் கூட யாராவது இருப்பாங்களே, ஏதாவது சொல்லிட்டே இருப்பியே, அதான் நீ ஏன் பண்ணியிருக்கியேன்னு பார்த்தேன்.
அதுவா, அம்மாக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால் அவங்க பெட்ரூம்லேருந்து வெளில வரதே இல்லை. இன்னைக்கு சண்டே ஆச்சு. அர்ஜுன் அண்ணா இன்னும் தூங்கிட்டு இருக்கான். அதான் நான் மட்டும்தான். சித்தியை பற்றி தான் தெரியுமே, சித்தி என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. நான் மட்டும்தான் இருந்தேன், போர் அடிச்சது, சரின்னு கால் பண்ணேன்.
ஓ, போர் அடித்தா மட்டும்தான் மேடம்க்கு என் ஞாபகம் வருது, அப்படி இல்லைன்னா இல்லை, அப்படி தானே?
ஏய், அப்படிலாம் இல்லை.
ம், சரி சொல்லு அப்புறம். ஹலோ.
ம், சொல்லுங்க.
யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கா?
ம் ம் சாப்பிட்டேன். உங்களை எப்போ பார்ப்பேன்னு இருக்கு.
ம், யாரு? யார்கிட்ட பேசிட்டு இருக்கா இவ? மலர்.
சித்தி
சீச்சி சித்தியா? சித்தி தாண்டி. ஏன் ஏன் உன் மூஞ்சி இப்படி இருக்கு? யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்க?
அது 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 வந்து அது
என்ன உன் மொழியே சரியில்லையே, யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
அது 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 சந்தியா கிட்ட சித்தி, சந்தியா கிட்ட தான்.
என்னது, சந்தியாவா?
ஆமாம் ஆமாம் சித்தி, சந்தியாட்ட தான்.
அப்புறம் ஏன் உங்களை எப்ப பாப்போன்னு இருக்குன்னு சொன்ன? அவளை நீ டெய்லி பார்த்துக்கிட்டு தானே இருக்க?
அது அது வந்து அது சாட்டர்டே சண்டே லீவில் சித்தி, 2 நாளாக பார்க்கல, அதான் ஒரே போர் அடிக்குது. அதான் எப்போ காலேஜில் எப்போ மீட் பண்ணலான்னு அந்த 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 மாதிரி சொன்னேன் சித்தி.
ஓஹோ, அப்படியா?
ஆமாம், நீங்கள் எப்போ வந்தீங்க? நீங்கள் இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க?
ம், நானா? நான் சந்தியா வீட்டுக்கு தான் போனேன்.
அப்படியா? என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லை.
ஆமாம் ஆமாம், நான் தான் இப்போ ஆஃபீஸ் போகிறேன்ல, அதனால் அவங்களெல்லாம் பார்க்க முடியல. அதனால தான் இப்போ போய் லீவு தானே இன்னைக்கு, அதான் இப்போ போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போனேன். அதான் இப்போ தான் வந்தேன். எல்லாரும் யாரையும் பார்த்தா காணோம். சரி மாடிக்கு வரலாமேன்னு பார்த்தா நீங்கள் உட்காந்து ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். சரி அதான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சித்தி.
ஆமாம், உங்கள் அண்ணன் எங்கே போயிருக்கான்?
ஏன் ரூமில் தானே இருந்தா? நான் பார்க்கும்போது தூங்கிட்டு இருந்தா.
இல்லையே, ராமண்ணா கேட்டால் எங்கேயோ வெளில போயிருக்கான்னு சொல்கிறாரு.
ஆ தெரியல சித்தி, இப்போ ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நான் அவனை பார்த்தேனே, அவன் ரூமில் தூங்கிட்டுல இருந்தான்.
இல்லடி, உங்கள் அம்மா ஒரு முக்கியமான ஒர்க்ஸ் பண்ண சொன்னாங்க. நேற்று அதை அவன் பண்ணவே இல்லை. அதான் இப்போ உட்காந்து பண்ண வைக்கலான்னு சொல்லிட்டு அவனை ரூமுக்கு தேடி போனால் அவனை காணோம். அதான் கேட்குறேன்.
அப்போ எனக்கு தெரில சித்தி, நான் பார்க்கும்போது தூங்கிட்டு தான் இருந்தான்.
சரி, நான் அவனுக்கு கால் பண்ணி பார்க்குறேன்.
ஆ ஓகே.
ஆ அப்புறம்
ஆ
வர வர உங்கள் அண்ணன் சரியே இல்லை. ஆஃபீஸில் ஒழுங்காகவே இருக்க மாட்டேங்கிறான். அங்கே இங்கேயும் ஓடிட்டு இருக்கா ஏதாவது காரணம் சொல்லிட்டு. இதெல்லாம் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்னு தெரியும்ல. உனக்கு எதுவும் தெரியுமா என்ன?
ஆ என்ன சித்தி இப்படி சொல்கிறீங்க? எனக்கும் தெரியாதே, என்னாச்சு?
அது சரி, நீ என்ன அவனோட தங்கச்சி தானே, தெரிஞ்சாலும் என்கிட்ட என்ன சொல்லவா போற? என்னவோ பண்ணுங்க பண்ணுங்க. சரி, முக்கியமான ஒர்க்கு, நான் அவனுக்கு கால் பண்ணி எங்கே இருக்கான்னு கேட்குறேன். நீ என்ன ஃபோன் பேசிட்டு இருந்ததை சொல்லாமே வச்சுட்ட. கண்டினியூ பண்ணு, பாய்.
ஆ ஆ சரி சித்தி. ஹலோ,
என்ன மாட்டிக்கிட்டியா?
என்ன உங்களுக்கு என்ன ஜோக்கா இருக்கா?
என்ன என்னடி கூப்பிட்டியா?
அதுதான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி கீழே வா, உங்க அம்மாக்கு டேப்லெட் கொடுக்கணும்ல, வா.
ஆ அது வரேன் சித்தி. ஹலோ, நான் அப்புறம் கால் பண்ணுறேன், பாய்.
ஏய் ஏய் மலர்,
எப்பா நல்ல வேலை தப்பிச்சோம். என்ன மாட்டிருந்தா என்ன ஆயிருப்போம். இது நம்மளுக்கு தேவையா? அவங்களே ஃபோன் பண்ணிட்டோன்னு அமைதியாகவே இருந்திருக்கலாம்.
மலர்.
இதோ வரேன் சித்தி. மணி என்ன ஆகுது? இன்னும் தூக்கத்தை பாரு. ம்.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
நீ சூரியன் நான் வெண்ணிலா, உன் ஒளியால் தானே வாழ்கிறேன்.
நீ சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் தானே மலர்கிறேன்.
நீ சூரியன் நான் வான்முகில், நீ நடந்திடும் பாதை ஆகிறேன்.
அச்சுமா, அச்சு. ஆ ஆ அச்சு என்ன பண்ணுறீங்க? அச்சு ஹலோ, என்ன பண்ணுறீங்க?
அழகா தேவதை மாதிரி இருக்க.
ம், இருப்பேன் இருப்பேன். முத விடுங்க, எந்திரிங்க ஃபர்ஸ்ட்.
இது என்னடி கொடுமையா இருக்கு? ஏன் பொண்டாட்டி நான் கட்டி பிடிக்கிறேன், இதுல என்ன இருக்கு?
ஐயோ அச்சோ, சொன்னா கேளுங்க, எந்திரிங்க.
முடியாதுன்னா என்ன பண்ணுவ?
ம், கத்தி எல்லாரையும் கூப்பிட்டுருவேன்.
கூப்பிடு பார்க்கலாம்.
அச்சோ.
கூப்பிடுறே.
சீ போடா.
அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு சிநேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம். குழு குழு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்தும் கூட அன்பே மனமதையேதான் எதிர்பார்க்கும். எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலேயே நீ வேண்டும். சில சமயம் விளையாட்டாய் உன் ஆடைக்குள்ளே நான் வேண்டும். வசீகரா என் நெஞ்சினிக்கா, உன் பொன்மடியில் தூங்கினால் போதும், அதே கணம் என் கண்ணுறங்கா முன் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும்.